பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாரு. அலைகளினுடைய அற்புதமான நடனம். சன்செட்டை பாருங்கள், வேறு லெவல். சன்செட் அப்போ, சூரிய அஸ்தமனத்தப்போ நீங்கள் கடற்கரையில் இருந்தீங்கன்னா அதனுடைய உணர்வே ஒரு தனிங்க. ஆக்சுவலாக அந்த என்ஜாய்மெண்ட்டு, அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தியே தனி. சூரிய அஸ்தமனம் நடந்துகிட்டு இருக்கு. சரியான டைமிங் இங்கே வந்து சேர்ந்தது ஆக்சுவலாக ராசல் கைமாவில். குட் ஈவினிங் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ராசல் ஹைமா பீச்சுங்க. ஜபல் ஜெய்ஸ் முடிச்சுட்டு அப்படியே நேராக ராசல் கைமா அடிவாரத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் டைம் இருந்ததா ஈவினிங்கு, அப்படியே ஜபல் ஜெய்ஸுக்கு வரலாம், சாரி ஜபல் ஜெய்ஸ்லேருந்து ராசல் ஹைமா பீச்சுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அதனால தான் ஆக்சுவலாக மேப்பை நேராக ராசல் ஹைமா பீச்சுக்கு வச்சாச்சு. ராசல் ஹைமா பீச்சுக்கு வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிற வேலையில் ஒரு பெரிய ஒரு ஷாக் என்னென்னா, வர்ற வழியில் வந்து வேயை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ என்ன பண்ணோன்னா, அதுக்கப்புறம் திருப்பியும் அங்கே விசாரிச்சுட்டு அந்த ரூட் வந்து பக்கத்தில் ரிலேட்டிவ்லி ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை ஆக்சுவலாக. ஒரு 2-3 ரவுண்டை போட்டு தாண்டி அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸிலி ஆக்சசிபிள், ஈஸியாக தான் இருந்தது. சூப்பராக இருக்குங்க ராசல் ஹைமா பீச். ஜஸ்ட் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சன்செட்டுங்க, சன்செட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். ராசல் ஹைமா பீச் வந்து ஏரியாலாம் எப்படி ரொம்ப விஸ்தீரணமாக நிறைய அமெனிட்டிஸோட நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குது ஆக்சுவலாக. பாருங்கள், இங்கே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பிரேக் வாட்டர் மாதிரி வச்சு ஒரு ஐலாண்டு மாதிரி நீட்டாக ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்குது. ஒரு ஐலாண்டு மாதிரி, ஹுதரியாத் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க அபுதாபியில், அந்த மாதிரி ஒரு பீச்சோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்குது. சரி, அதான் சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுக்கு வந்தேன். கடலில் அப்புறம் காலை நினப்போம். இந்த சைடில் இங்கே என்ன புதுசாக இருக்குது? ராசல் கைமா பீச்லாம் எப்போ வந்தேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. போன தடவை ராசல் கைமாவில் 2006 ஒரு 18 வருஷத்துக்கு முந்தி நான் இங்கே இருந்தப்பெல்லாம் இங்கே பீச்சுக்கு நான் வந்ததில்லை ஆக்சுவலாக. இங்கே எப்படின்னா உங்களுக்கு நான் பீச்சுக்கு பக்கத்துலேயே தான் நமக்கு ஒர்க் பிளேஸு. பட் நம்ம இருந்தது தங்கியிருந்தது எல்லாமே நஹீலுங்கிற ஒரு இடத்துல ஒரு 8 மாதம் இங்கே வேலை செஞ்சேன். அப்போ வந்து இங்கே கடற்கரைக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த 8 மாதம் இருந்தேனே ஒழிய கடற்கரைக்கெல்லாம் வந்ததில்லை. கடற்கரையை பார்த்ததோட சரி ஆஃபீஸுக்கு வர்றப்போ. இப்போ தான் வந்து ஒரு ஜபல் ஜெய்ஸ் ட்ரிப்போடு சேர்த்து இது பாசிபிலிட்டி ஆச்சு. ஆக்சுவலி கூலாக இருக்குங்க. இந்த ஐலாண்டோட எக்ஸ்டென்ஷன் தான் பக்காவாக இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு உள்ளார போய் அது எப்படி ஒரு பேவ்டு வேயாக நடக்க முடியுமா, இல்லை நிறைய பேர் உட்காந்துருக்காங்க தூண்டில்லாம் போட்டுக்கிட்டு ஃபிஷிங்காக, நடக்க முடியாட்டி நம்ம போக முடியாது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம் கிட்ட போய். ஆக்சுவலாக நிறைய பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. வாங்க அப்படியே போவோம், அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு. கடலோட அழகை பாருங்கங்க ஆக்சுவலாக. அதுவும் கிட்ட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், கொஞ்சம் மேலே ஏறி நின்றுக்கலாம் ஆக்சுவலாக. ஐயோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாரு.
அலைகளினுடைய அற்புதமான நடனம். ஓகேங்களா? சன்செட் ஆக்சுவலாக ஆகுதுங்க. பாருங்கள், சூரிய அஸ்தமனம் நடந்துகிட்டு இருக்கு. சரியான டைமிங் இங்கே வந்து சேர்ந்தது ஆக்சுவலாக ராசல் கைமாவில். எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த ஏரியா? ஆக்சுவலாக இது ஃபுல்லாக வந்து இந்த கல் தான் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கல்லில் சைடில் உட்காந்துட்டு தான் அவங்களுக்கு வந்து தூண்டில் போட்டுட்ருக்காங்க ஃபிஷ்ஷிங்லாம். ஓகேங்களா? அவ்வளோ தூரம் நடந்து போகிறது வரைக்கும். இங்கே பாருங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? Ras Al Khaimah beach ஏ வேறு லெவலில் இருக்குது இல்லையா? பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குது. இந்த சைடு வந்து ராசல் கைமா பீச்சில் வந்து மக்கள் நிறைய பேர் போட்டுட்டு இங்கே சைடில் நாக்காளி போட்டுட்டு பாய் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த சைடில் சன்செட் இது பண்ணுறதுக்காக நிறைய பேர் ஃபிஷ்ஷிங்கு. ஓகேங்களா? குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, நிறைய ஃபேமிலிஸு. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராகவே இருக்குது. இந்த ஏரியா கொஞ்சம் தாண்டி இங்கே வருவோமா? செமையாக இருக்குங்க இந்த ஏரியாலாம் பாருங்கள். ராசல் கைமா வந்தோடனே பல மெமரிஸ் பின்னோக்கி போச்சுங்க. ஆக்சுவலாக 8 மாதம் இங்கே இருந்தாலும் கூட இங்கே வந்த கடை தெருக்கள் நிறைய விஷயங்கள் அப்படியே சுத்தமாக மாறி போயிடுச்சு. முந்தி மாதிரி ஓல்டு ராசல் கைமா மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. இப்போது நிறைய மாற்றங்கள். அந்த வருஷங்கள் பல ஆயிட்டதுனால கரெக்டாக பிரிக்க முடியல, டிஃப்ரென்ஸ் பண்ண முடியல. ஏன்னா ஒரு 2-3 வருஷம் கழிச்சு வந்தால் ஓல்டு எப்படி இப்போ நியூ எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சமீபத்தில் ராசல் கைமா வந்தாலும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதெல்லாம் வந்ததில்லை, ஆக்சுவலாக வர்றதில்லை. இப்போ அதனால் ரோட்ஸ் உள்ளார போகிறப்போ ட்ரைவ் பண்ணிட்டு வர்றப்போ நமக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல வித்தியாசங்கள். நிறைய மாற்றங்கள் மட்டும் நடந்திருக்கு, நிறைய கட்டடங்கள் வந்திருக்கு, நிறைய ஒரு கமர்ஷியலைசேஷன் நடந்திருக்கு. ஆனால் நம்ம இருந்த இடம், ஏற்கனவே இருந்த இடம், அந்த ரோடு வந்திருக்கோமா அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்சியேஷன் வந்து எனக்கு சொல்ல ரியலைஸ் பண்ண முடியல, to be frank. Okay guys, வாங்க அந்த சைடு அப்படியே போவோம். இந்த ஏரியா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. இந்த பாருங்கள், Ras Al Khaimah beach. Lot of people are sitting here, relaxing here in a Saturday morning. Yeah, people are really enjoying every moments of their time here, and it's a weekend day evening, especially a Saturday, one more day ahead in Sunday. Several brothers are sitting here actually. Okay, huh? They are enjoying a lot. Really, இந்த அலைகளை பார்த்த உடனே ஊர் ஞாபகம் வந்துருச்சுங்க எனக்கு. ஊரில் உள்ள கடலில் தான் இந்த மாதிரி அழகான சூப்பரான அலைகள் இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக ராசல் கைமாவில் உள்ள அலைகள். இந்த இடத்துல என்னமோ நிறைய இந்த கட்டடம் கொஞ்சம் இடிஞ்சிருக்கு, மேபி டேம் மாதிரி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. கொஞ்சம் அந்த ரெஸ்ட் ரூம்லாம் இங்கே இருந்தும் கொஞ்சம் அது அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. மற்றபடி என்னுடைய ஆம்பியன்ஸ் பார்த்தா ரொம்ப அழகாக நல்லா தாங்க இருக்குது, குறை சொல்ல முடியாது. வாங்க இந்த அதர் சைடுக்கு போய் அந்த சன்செட்டினுடைய அழகை அப்படியே இன்னும் கொஞ்சம் ரசிப்போம். வந்து பாருங்கள், செமையாக இருக்குது இல்லைங்களா? சன்செட்டை பாருங்கள், வேறு லெவல்.
சன்செட் அப்போ, சூரிய அஸ்தமனத்தப்போ நீங்கள் கடற்கரையில் இருந்தீங்கன்னா அதனுடைய உணர்வே ஒரு தனிங்க. ஆக்சுவலாக அந்த என்ஜாய்மெண்ட்டு, அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தியே தனி. எவ்வளோ சந்தோஷமாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த விஷயத்தை பார்க்குறப்போ. சூரிய உதயமும் சரி, சூரிய அஸ்தமனமும் சரி, அற்புதமான நிகழ்வுகள். பாருங்க, அந்த பையன் வந்து இந்த நாட்டு பையனா அரபி நாட்டு பையன் நினைக்கிறேன், தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்கான். சூரிய அஸ்தமனமும் அந்த பையன் தூண்டில் போடுறதும் எவ்வளோ அழகாக ஒரு செம காம்பினேஷன் இல்லைங்களா? நிறைய இன்னொருத்தர் உட்காந்து அவரும் தூண்டில் போடுறாங்க. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். வாங்க கைஸ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க கடல். அதுவும் அந்த ஆக்சஸ் வந்து ரொம்ப கிட்ட இருக்குங்க. இங்கே Ras Al Khaimah beach செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ராசல் ஹைமாவில் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ராசல் ஹைமா பீச்சுக்கு கண்டிப்பாக வாங்க. செம ஒரு ஆம்பியன்ஸ், செம சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஈஸிலி ஆக்சசிபிளுங்க. நல்ல ஒரு வியூ கிடைக்குது ஆக்சுவலாக. பாருங்க பாருங்க, சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சு. ஏ மறைஞ்சிருச்சுங்க. ஆல்மோஸ்ட் தலைவர் கீழே இறங்கிட்டாரு சூரியர். அவ்வளோதாங்க, எண்ட் ஆஃப் the டே. இன்றைய தினம் சூரியனுக்கு வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். அல்தோ பூமி சுற்றிட்டு வருது, பூமியோட ஆங்கிள் பார்வையில் சூரியன் மறைஞ்சிருச்சு. ஆனால் சூரியன் அதே இடத்துல தான் இருக்குது. இருந்தாலும் அந்த நிகழ்வு வந்து நம்ம எமோஷ்னலாக வேற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க இந்த கடல் கரை, வேற லெவல். சி செம்ம சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ் ஆக்சுவலாக. இந்த சைடில் பாருங்கள், அழகாக கல் போட்டு செம்மையாக அரேஞ்ச் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே ஆக்சசிபிள் வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து கடலை வந்து ஒரு ஈஸி ஆக்சஸில் கூலாக இங்கே வந்து இந்த மாதிரிங்க ஆர்ப்பரிக்கும் அலைகளை அழகாக நீங்கள் வந்து உற்று நோக்கலாம், பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ நீங்கள் கூலாக பக்கத்தில் ஆக்சஸ் வந்து நீங்கள் வேறு எந்த இடத்துக்கு போனீங்கன்னா அபுதாபி, துபாயில் இந்த மாதிரி கிடைக்கும்னு எனக்கு தோணலை. நான் பார்த்த வகையில் செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. Let me flip. இங்கே பாருங்கள், ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்கார். ஆக்சுவலாக சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. அப்படியே பாருங்கள் கொஞ்ச நேரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாவுன்னு தான் சொல்லணும். இங்கே ஒன்று, இங்கே ஒரு சின்ன லகூன் மாதிரி இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே ஒரு எக்ஸ்டென்ஷன் ஒன்று வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக கைண்ட் ஆஃப் பாறைகள்லாம் போட்டு அந்த ஒரு சின்ன ஐலாண்டு மாதிரி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் நேரம் இப்போ வந்து 5:56ங்க. சன்செட் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. மாரிப் தொழுகைக்கான டைமு. போய் மாரிப் நிஷா ரெண்டு தொழுகையும் தொழுவணும். அதுக்கு முன்னால் இந்த ஏரியாலாம் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குங்க. வாவ் தான் சொல்லணும். ஆக்சுவலாக I have to say wow. அல்ஹம்துலில்லாஹ். ஏன் தூண்டில் போடுறாரு பக்கத்தில். செமையாக இருக்குங்க, செமையாக இருக்குங்க, வேறு லெவல். அந்த சைடில் பார்க்குறப்போ அந்த கடலில் வந்து உங்களுக்கு அந்த கலர் மாறுது. ஒரு ஷாலோ வாட்டர் ஏரியான்னு நினைக்கிறேன். I think ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அந்த கலர் ஆஃப் the water stratum டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு இருந்தாலும் அந்த வாட்டருடைய கலர் இன்னும் கொஞ்சம் ப்ளூயிஷ் க்ரீனாக மாறுது. மேபி அங்கே ஷாலோ ஏரியா மாதிரி டீப்பர் ஏரியா வருதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நல்லா இருக்குங்க. எஸ், ஆக்சுவலாக இங்கே வந்து நான் இப்போ ஜபல் ஜெய்ஸ் வந்ததுனால இங்கே வந்து Ras Al Khaimah beach வந்தேன். நீங்கள் சும்மா எங்கேயாச்சும் வீக்கெண்டில் எங்கே போகிறதுன்னு தெரியல, எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இல்லை ராசல் ஹைமாவில் இருக்கீங்க, துபாயில் இருக்கீங்கன்னா துபாயிலேருந்து 1 hour drive, 100 kilometre இல்லைங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா குயிக்காக இங்கே Ras Al Khaimah beach வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் துபாயில் இருந்தீங்கன்னா பல பீச் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஜுமைரா ஓப்பன் பீச் இருக்குது, இல்லை வந்து மம்சார் பீச் இருக்குது, இல்லை இங்கே அஜ்மான் பீச் இருக்குது. எல்லாமே வந்து டிப்பிக்கல். ஆனால் அந்த மாதிரி டைப் ஆஃப் பீச் நான் ஆல்ரெடி காமிச்சேன், அந்த சைடில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிட்ட பார்க்குற அந்த ஒரு இது வியூ, டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆம்பியன்ஸ் இங்கே வந்தால் கிடைக்குங்க. சரியா? ஓகே கைஸ், இந்த சகோதரர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு, பிடிச்சிட்டு இருக்கட்டும். ஓகே கைஸ், அப்படியே வந்தேன், டைமும் ஆயிடுச்சு. போய் நம்ம தொழுகைக்காக அப்படியே நம்ம இணைய வேண்டியதுதான். இப்போ கடல் பக்கம் வந்தால் கண்டிப்பாக காலை நனைக்காமல் போகக்கூடாது இல்லையா? காலை நனைச்சதோட நம்ம வந்து விடைபெற்றுக் கொள்வோம். சரியா? காலை நனைச்சிட்டு நம்ம கிளம்புவோம். வீடியோ பிடிச்சிருந்தா give a thumbs up, subscribe the channel. இன்னொரு சூப்பரான நல்ல கண்டென்ட்டில் நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you guys, peace. Maghrib பாங்கு சொல்கிறாங்க. மஷா அல்லாஹ், அற்புதமான பாங்கொலி. பள்ளிவாசல் ராசல் ஹைமாவில் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் உள்ள சூப்பரான ஒரு அற்புதமான மெஜஸ்டிக் மெக்னிஃபிஷன்ட் பள்ளிவாசல். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ மகரிப் இஷாவுக்கு அங்கே தான் போகணும் இன்ஷா அல்லாஹ். போய் தொழுதுட்டு மற்ற வேலையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா பீச்சு ஆப்போசிட்லேயே அந்த பள்ளி, அந்த ஆம்பியன்ஸ்லாம் நல்லா இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, ஏதோ ஒரு 2 டவர் இருக்குது, கமர்ஷியல் டவர்னு நினைக்கிறேன். கட்டடங்கள், கமர்ஷியல் கட்டடங்கள், இந்த பள்ளிவாசல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பீச்சுங்க. பீச்சில் நிறைய கூட்டங்கள் இருக்குது. வீக்கெண்டு நாள் இல்லைங்களா, நிறைய பெரிய அழகான கூட்டங்கள் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி ட்ராக்காக இருக்குது. நிறைய பேர் ஃபிஷிங் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஆல்ரெடி காமிச்ச ரொம்ப பக்கத்தில் அலைகள்லாம் ஆர்ப்பரிக்கிற அழகான அலைகளை பார்க்குற, சன்செட்டெல்லாம் பார்க்குற வாய்ப்பு ஆக்சுவலாக. சரிங்களா, சூப்பராக இருக்குங்க.